அன்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்து விட்டீர்கள் என்றால் உங்களின் ஆசை நிறைவேறுவதை தடுத்து நிறுத்தி வருவது யார் என்றும் என்ன காரணம் என்றும் மிகவும் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். எங்களை வழிநடத்தும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு வணக்கமும் நன்றிகளும். இந்த காணொளியில் சில நிமிடங்கள் நான் உங்களுடன் பேசப்போவதில்லை. அதற்கு மேல் நான் உங்களை ஒரு அதிசயமான அனுபவத்துக்குள் கூட்டிச் செல்ல இருக்கிறேன். அந்த அனுபவத்தை உணரும் நேரத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களின் ஆசையை நிறைவேற்றுவதை தவிர வேறு வழியில்லாத நிலை வரப்போகிறது. வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்துவிட்டீர்கள் என்றால் உங்களின் ஆசை நிறைவேறுவதை தடுத்து நிறுத்தி வருவது யார் என்றும் என்ன காரணம் என்றும் மிகவும் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். மேலும் அந்த காரணத்தை எப்படி மாற்றி உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதையும் உணர்வீர்கள். இந்த காணொளி முடிந்தவுடன் உங்கள் உள்ளத்தில் ஒரு தனித்துவமான மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். நீங்கள் இதுவரை விஷயங்களை பார்த்த விதமும் இனி அதனை பார்க்கும் விதமும் மாறப்போகிறது. அடுத்த சில நிமிடங்களுக்கு அனைத்து கவனச்சிதறல்களையும் நிறுத்திவிட்டு உங்கள் முழு கவனத்தையும் இக்கணமே இதில் நிறுத்தி வையுங்கள் என எனது மனமார்ந்த வேண்டுகோளை உங்கள் முன் வைக்கிறேன். ஏனெனில் இப்போது நீங்கள் கேட்கப் போகும் விஷயங்கள் வெறும் ஒரு கற்றல் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையிலேயே நீண்ட நாட்களாக உங்களுக்கு இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்த ஒரு கேள்விக்கான தீர்வாகும். இது உங்கள் மாற்றத்தின் தொடக்கம். இதனை கேட்டதன் பிறகு இந்த உண்மைகளை உங்கள் உள்ளத்தில் எடுத்துச் செல்லுங்கள். உங்கள் எதிர்காலம் உங்கள் விருப்பப்படி அமைய இது ஒரு பெரிய அடி எடுத்து வைக்கும் செயலாகும். நாளை நீங்கள் பார்க்க போகும் வாழ்க்கையில் உங்கள் சுற்றத்தில் இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நபரும் நீங்கள் தேர்வு செய்தவையாக இருக்கும். அந்த எதிர்காலத்தை உருவாக்க நாம் இப்போது இந்த பயணத்தை தொடங்கலாம். உங்கள் ஆசையை இந்த பிரபஞ்சம் எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் நிறைவேற்றும் என்பது நூறு விகித உண்மை. பிரபஞ்சத்தில் எதுவும் குறைவில்லை. நமக்கு வேண்டியவற்றிற்கான சரியான முறையை அறிவதே எமது முதலாவது நிலை ஆகும். நீங்கள் உங்கள் மெய்ப்பொருள் மேனிஃபெஸ்டேஷன் பற்றி அதிகம் கவலைப்படாமல் விட்டுவிட்டால் அது எந்த விதமான தடையையும் தாண்டி உங்கள் வாழ்வில் நுழைகிறது. இந்த மாயைக்கு பின்னால் ஒரு மறைமுக செயல்முறை இருக்கிறது. இதற்குள் மிக குறைவானவர்கள்தான் தங்கள் கவனத்தை செலுத்தி இருக்கிறார்கள். சிலருக்கு இதுவும் தெரியாது. ஆனால் நீங்கள் இந்த முறைமையை அறிந்து நடைமுறைப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையாக விரும்பும் அனைத்தும் உங்கள் பக்கம் ஈர்க்கப்படுவதை காண்பீர்கள். இன்று தொலைவாக தெரியும் அவைகள் எளிதாகவும் எந்த முயற்சியும் இன்றி உங்கள் பக்கத்துக்கு வருவதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதனால் கவனமாக கேளுங்கள். இந்நேரம்தான் அந்த மறைமுக நுட்பம் வேலை செய்ய தொடங்கும் நிமிடம். இதற்கு பிறகு பிரபஞ்சம் உங்களை நோக்கி வருவதையும் நீங்கள் எதிர்பார்த்ததை அடையப் போவதையும் உணர்வீர்கள். அந்த நிலைமையில் உங்கள் விருப்பம், உங்கள் ஆசை ஏற்கனவே உங்களிடம் இருக்கிறது என்று உணர்கிறீர்கள். அப்போது எல்லாம் தானாக சரியாக ஒழுங்காகிவிடும். இது பிரபஞ்சத்தின் ஒரு மறைமுக தொடர்பு, ஒரு செயல்முறை. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் விருப்பம் நிறைவேறியுள்ளது என்ற உணர்வை மனதில் உறுதியான எண்ணமாக கொண்டிருக்க வேண்டும். அந்த எண்ணம் உங்கள் மனதில் தழுவிக்கொள்ள வேண்டும். உங்கள் பார்வை மாறியவுடன் உங்கள் சுற்றமும் மாறும். நீங்கள் உங்கள் விருப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம்.
உங்களின் விருப்பம் ஏற்கனவே உங்கள் பக்கம் இருக்கிறதென கருதி அதை உங்கள் உடன்பாடாக கொண்டிருங்கள். இந்த உணர்வு ஒரு முயற்சி அல்ல, இது ஒரு பக்தி, இது ஒரு நம்பிக்கை. நீங்கள் விரும்புவதை பிடித்து பின்தொடரவில்லை, அதற்கான தேவைகளை தேடவில்லை, எப்போது அது வரும் என்று எண்ணவில்லை என்றால் அதுவே முன்னேறத் தொடங்கும் நிமிடமாகும். நீங்கள் உண்மையில் கவலைப்படாதவைகள் எளிதாகவும் விரைவாகவும் உங்கள் வாழ்க்கையில் வரும். ஏனெனில் நீங்கள் அவற்றை தடுத்து நிறுத்தவில்லை, அவற்றுடன் தொடர்பில் இல்லை, அவற்றை கவனமாக முகாமை செய்ய முயற்சிக்கவில்லை அல்லது காத்திருக்கவில்லை என்பதே காரணம். ஆனால் பல நேரங்களில் நீங்கள் நான் பரிசோதிக்கவில்லை என்று சொல்வீர்கள். இருப்பினும் நீங்கள் உள்மனதில் இன்னும் பரிசோதிக்கிறீர்கள், காத்திருக்கிறீர்கள், எதிர்பார்க்கிறீர்கள். இங்கே முக்கியம் உண்மைதான். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்வதை பிரபஞ்சம் கேட்டுக்கொள்வதில்லை. பிரபஞ்சம் நீங்கள் உணர்ந்ததை தான் பிரதிபலிக்கிறது. எனவே உண்மையில் வேண்டியது என்ன என்றால், நீங்கள் உங்கள் எண்ணங்களை சுதந்திரப்படுத்தி அது வேண்டியபடி இயங்க விடுவதுதான். உங்கள் விருப்பங்கள், உங்கள் எண்ணங்களை நீங்கள் தொடர்ந்து பிடிப்பதை நிறுத்துங்கள். நீங்கள் அதை உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் உங்களுக்குள் அந்த ஆசையை நீங்கள் ஒவ்வொரு நொடியும் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களிடம் ஒன்றை கேட்க விரும்புகிறேன். அந்த விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிவிட்டது என்றால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? பதட்டமாக இருப்பீர்களா? சந்தேகம் கொண்டிருப்பீர்களா? அல்லது தொடர்ந்து ஆய்வு செய்வீர்களா? இல்லை, முழுமையாக அமைதியாகவும் நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியோடு இருப்பீர்களா? இந்த நிலையில்தான் அந்த சக்தி உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறது. நீங்கள் முடிவுகளை தேடுவதை நிறுத்தும்போது, காத்திருப்பதை நிறுத்தும்போது நீங்கள் அந்த முடிவுக்காக தயார் நிலையில் நின்றிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அந்த நிலைமையே உங்கள் விருப்பத்தை எளிதில் உங்கள் வாழ்க்கைக்குள் கவர்கிறது. அடுத்தபடியாக அந்த நிலையை சந்தேகமில்லாமல் உங்கள் மனதில் கொண்டு வாருங்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறி உங்களிடம் இருக்கிறது என்று மனதில் உறுதியாய் கொள்ளுங்கள். பலர் இங்குதான் தவறுவார்கள். மீண்டும் சந்தேகம் கொள்ள ஆரம்பிப்பார்கள், மீண்டும் ஆய்வில் இறங்குவார்கள், மீண்டும் எதிர்பார்ப்புகளை வளர்க்க ஆரம்பிப்பார்கள். இதனால் மீண்டும் தங்கள் பழைய மனநிலைக்கு திரும்பி விடுவார்கள். உங்கள் மனதில் எப்போது அது வரும் என்ற கேள்வி கூட இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் தான் நீங்கள் முழுமையாக நம்பிக்கை வைத்து அந்த சந்தேகங்களை கடந்து போக வேண்டும். நீங்கள் உங்கள் விருப்பத்தை பற்றி பிடிக்காமல் காத்திருக்காமலே இருந்தால் பிரபஞ்சம் அதனை நிறைவேற்ற தவறாது. இதன் மூன்றாவது கட்டமாக இந்த நிலையை நிலையானதாக மாற்றவும். உங்கள் விருப்பம் நிறைவேறும் வரை அதை யாரிடமும் சொல்லாமல் உள்மனதிலும் அமைதியோடு இருக்கவும். உங்கள் ஆசைகள், உங்கள் விருப்பங்கள் பற்றி அதிகம் பேசுவதை பரவாயில்லை என நினைப்பதை தவிர்க்கவும். இது உங்கள் விருப்பம் நிறைவேறுவதற்குரிய ஒரு சக்தி. அறிவியல் மற்றும் தத்துவங்களில் பேசப்படும் உணர்நிலை, பார்வை, உண்மை நிலை மற்றும் உண்மை ஆகியவற்றுக்கு இடையில் எப்போதும் ஒரு இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியை கவனித்து அதற்குள் தழுவிக்கொள்வது உங்கள் கடமை. உங்கள் மனதை அமைதியாக வைக்கவும். அதிகம் சிந்திக்காமல் உளவியல் மன அழுத்தத்திலிருந்து விடுபடவும். இவ்வாறு நீங்கள் வாழும்போது உங்கள் விருப்பம் இயல்பாகவே உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். நண்பர்களே, இவ்வாறு உங்கள் மனதில் இருக்கும் விருப்பங்களை பின்பற்றாமல் அவற்றை பற்றி அதிகம் எதிர்மறை எண்ணங்களை சிந்திக்காமல் இருக்கிறீர்கள் என்றால்தான் உங்கள் வாழ்க்கையில் அதுவே மிகச் சிறந்த முறையில் நிறைவேறும். உங்கள் மனதில் உள்ள வேண்டுகோள்களை பிடித்துக் கொள்ளாமல் அவைகளை விடுவித்துவிட்டு நம்பிக்கையோடும் அமைதியோடும் வாழ்ந்தால்தான் வாழ்க்கை மாறும். பிரபஞ்சம் உங்களுடன் கூடவே இருக்கிறது.
நீங்கள் மனதில் வைத்திருக்கும் எண்ணங்களை உண்மையாக உணர்ந்தால் அந்த எண்ணங்கள் எளிதில் நிகழும். அதற்காக அதிக அச்சமோ சிந்தனையோ தேவையில்லை. உங்கள் உள்ளார்ந்த உணர்வுகளை நம்புங்கள். அதன் வழியே வாழ்க்கை உங்கள் விருப்பங்களை இலகுவாக கொடுக்கும். இதோ இப்போது நீங்கள் இதை கேட்டதும் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஓர் வழி தொடங்கியுள்ளது. நம்பிக்கை வைக்கவும் அமைதியாக இருங்கள். உங்கள் விருப்பங்கள் தானாகவே உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். நன்றி. நீங்கள் இதை உணர்ந்ததற்கு, இதை உங்கள் வாழ்வில் நிறைவேற்றியதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இனி உங்கள் வாழ்க்கை உங்களுக்கே விருப்பமான திசையில் முன்னேற வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே லைக் செய்ய மறக்க வேண்டாம். மேலும் இத்தகைய பயனுள்ள வீடியோக்களை பெற எமது உள் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்துங்கள். உங்கள் நண்பர்களுடனும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களும் பயனடைய செய்யுங்கள்.